அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 29/6/2024 ஆனி மாதத்தின் 15ஆம் நாள் சனிக்கிழமை அஷ்டமி திதி. இந்த நாள்ல பிற்பகல் 3:58 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. பின்பு நவமி இருக்கு. இப்படி வரக்கூடிய சனிக்கிழமையில இப்படி வரக்கூடிய நாள்ல அஷ்டமி திதியும் நவமி திதியும் கலந்து வரக்கூடிய நாள்ல இரவு தூங்கும் முன் உங்கள் வீட்டு நிலைவாசலின் அருகில் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலையும் உண்டாகும். நாம பூஜை அறையில எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் நம் குலதெய்வம் இருக்கும் இடம் பாத்தீங்கன்னா நிலைவாசல் தான். நிலைவாசல்ல தான் குலதெய்வத்துக்கு முன்னாடி எல்லாம் வழிபாடு செஞ்சாங்க. ஆனா இப்ப நாம குலதெய்வ வழிபாடை பூஜை அறையில செய்யறோம். நம்ம எந்த தாந்திரிகம் செய்தாலும் சரி, வழிபாடு செய்தாலும் சரி, அது நிலைவாசல்ல இருந்து ஆரம்பிச்சு பாருங்க. நீங்க எதற்காக வழிபாடு செய்யறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இன்றும் நம்ம செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தை நிலைவாசல்ல தான் செய்ய போறோம். இன்று இரவு தூங்கும் முன் ஒரு சுத்தமான எலுமிச்சம்பழத்தை எடுத்து சரி பாதியாக அறுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவிடணும். முகர்ந்து பார்க்கக்கூடாது, கிள்ளி பார்க்கக்கூடாது, உருட்டி விளையாடக்கூடாது. நல்லா சுத்தமா கழுவிட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. அதை சரி பாதியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இரண்டு புறமும் இதை மாதிரி கிராம்பு, அந்த கிராம்புல வந்து பாத்தீங்கன்னா அந்த பூக்களானது உடஞ்சிருக்க கூடாது. எண்ணிக்கை வந்து உங்களுக்கு எத்தனை பிரியமோ அத்தனை வந்து அந்த கிராம்பை அந்த எலுமிச்சம்பழத்துல நீங்க சொருகணும். எலுமிச்சையில் கிராம்பை நீங்கள் சொருகும் போது ஓம் மகா அஷ்ட வாராகியே நமோ நமக, ஓம் மகா அஷ்ட வாராகியே நமோ நமக இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கிராம்பை எலுமிச்சம்பழத்துல நீங்க குத்தி எலுமிச்சம்பழத்தோட இரு துண்டுகளையும் எடுத்து வலதுபுறம் ஒரு துண்டும் இடதுபுறம் ஒரு துண்டும் வைங்க. இது தரையில வைக்க வேண்டாம். ஏதாவது ஒரு சிறிய தட்டுலையோ ஒரு கிண்ணத்துலையோ வச்சு வைங்க. மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்படியே அப்புறப்படுத்திடணுங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தை இன்று இரவு எலுமிச்சம்பழத்தை நிலைவாசல்ல வச்சு நாளை இரவு அதை நீங்க அப்புறப்படுத்த போறீங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். மாதவிளக்காக இருந்தீங்கன்னா மட்டும் செய்யக்கூடாது, மற்றபடி எல்லாருமே செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்கள் தேவை என்னவோ, உங்க வேண்டுதல் என்ன நிறைவேறணுமோ அதை மனதார வாராகி தேவிட்ட சொல்லி வாராகி தேவியை நினைச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நல்லதே நடக்கும். அது மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பும் குறையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.